Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சிறுகீரை பாசிப்பருப்பு போட்டு கூட்டு தான் வைக்க போகிறேன். என்னோட முறையில் நான் எப்படி செய்கிறேங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ரெண்டு கட்டு சிறுகீரை எடுத்திருக்கேன். தேவையான பொருள் அரைக்கிறதுக்கு என்னென்னா, தேங்காய், ஜீரகம், ஒரு நாலு பல் பூண்டு, இதுதான் அரைக்கிறதுக்கு. அப்புறம் வந்து கீரையோடு சேர்க்கறதுக்கு வந்து தக்காளி, நாலு பச்சை மிளகா வச்சுருக்கேன். காரம் கம்மியாக வேணுனாலும் போட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நாலு காஞ்ச மிளகா போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம், நாலு பல் பூண்டு, ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காவை போட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம் நெய்ஸாக. அதுக்கப்புறம் மீதி உள்ள தேங்காவையும் போட்டு நெய்ஸாக அரைச்சிக்கலாம். அரைப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த சிறுகீரையை போட்டுக்கலாம். இந்த சிறுகீரையில் வந்து நார் சத்து அதிகம் இருக்குது. அதனால வந்து நம்மளுக்கு செரிமானம் வந்து ஈஸியாகுது சாப்பிட்டா. இதில் விட்டமின் ஏபிசி அப்புறம் பொட்டாசியம் அது மாதிரி சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இப்போ இந்த கீரையில் வந்து நம்ம தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு போட்டு கீரை சீக்கிரம் வெந்துடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நான் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி செய்கிறதால கொஞ்சம் தண்ணியாக நான் செய்கிறேன். இந்த சிறுகீரையை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்லது. கண்ணுக்கு வந்து அவ்வளோ நல்லது இந்த சிறுகீரை. மல சிக்கலுக்கும் இது ரொம்ப உதவுது இது. இப்போ தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாதி அளவு கீரை வெந்ததுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த அரைப்பை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு திருப்பி ரெண்டு மூணு கொதி வர வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். எங்கள் மெத்தடில் நாங்கள் இப்படி தான் கீரை செய்வோம். நீங்கள் வந்து புது புதுசாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம சிறுகீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.